ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 21.05.2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. மாலை 6:08 பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் சித்திரை. காலை 6:23 பின்பு சுவாதி. நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரம் பூரட்டாதி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 3, விதி எண் 7. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இனிய தகவல் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது புதிய புதிய நல்ல செய்திகளை சந்திக்கக்கூடிய பூரிப்பான சூழல்கள் ஏற்படக்கூடிய சாதகமான சந்தர்ப்பங்கள் நிகழக்கூடிய நல்லதொரு சூழல் இன்றைய நாளில் நல்லபடியாகவே அமையும். பஞ்சமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் அதிகரிக்கும். ஆடிட்டர் துறையில் உள்ளவர்களுக்கு அனுமானமில்லாத ஆதாயங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சத்தம் இல்லாத முத்தத்தில் தான் மொத்தமும் உள்ளது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க அம்ச வாகினி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு மோதல் விலகக்கூடிய நாள். அதாவது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஊழல் இருந்தால் நல்லது. ஆனால் தேவையில்லாத மோதல் இருக்கும் இல்லையா, அந்த மோதல் விலகக்கூடிய ஒரு சூழல், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு இன்றைய நாளுக்கான சிறப்பாகவே இருந்துட்டு இருக்குது. ராசி அதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அடிப்படை தேவைகளுக்கு மேலான ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகும். கட்டிட வடிவமைப்பாளர் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு கட்டிட வரைபடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அரசாங்கத்தில் ஒப்புதல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விரும்பி யாரும் பிறப்பதும் இல்லை, விரும்பியதெல்லாம் கிடைப்பதும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க சபரிகிரிநாதரை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு விரோதங்கள் விலகக்கூடிய நாள். அதாவது எவ்வளவு பெரிய விரோதங்கள் இருந்தாலும் அந்த விரோதங்கள் விலகும் அல்லது விரோதங்களை வெல்லக்கூடிய சூழல்கள் இன்றைய நாளில் சாதகமாகவே அமையும். ஜீவன ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் கிடைக்கும். இசை சம்பந்தப்பட்ட, நடனம் சம்பந்தப்பட்ட, நாட்டிய சம்பந்தப்பட்ட, சங்கீத சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு கடல் கடந்த பயணங்களும் அதன் மூலமாக வருமானங்களும் அதன் காரணமாக உங்களுக்கான வெகுமானங்களும் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உன்னதம் காண்பதற்கு சம்மதம் சொல்வதே நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க மண்டக்காடு பகவதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சலுகைகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது தனஸ்தானாதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அனுகூலம், ஆதாயம் கிடைக்கும். ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கு பட்டம், பதவிகள் கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முயற்சி செய்தவர்களுக்கு தடை இல்லாமல் பயணங்கள் உருவாகும். விளம்பர சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு, அதாவது மற்றவர்களுக்கு விளம்பரம் செய்யக்கூடிய தகுதி உங்களுக்கு இருந்தால் கூட உங்களுக்கான விளம்பரம் கிடைக்கணும் இல்லையா, அந்த விளம்பரம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தடயமே இல்லாமல் இதயத்தை திருடுவது காதல் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க சாந்த சொரூப மூர்த்தியை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு கௌரவம் தவிர்க்க வேண்டிய நாள். அதாவது வரட்டு கௌரவத்தை தவிர்த்து வாழ்க்கையில் உயரக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். ராசி அதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால எடுக்கிற காரியத்தில் வீரியத்தோடு செயல்பட்டு வெற்றி என்ற அம்சங்களை ஈர்க்க முடியும். பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு பரவலான பண வரவு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுத்தாலும் கிரகம் மாறாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க சந்தான லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு போட்டிகள் விலகக்கூடிய நாள். அதாவது தொழில் ரீதியான வகையில் வியாபார ரீதியான இருக்கிற மறைமுக தொல்லைகள் தானாக விலகும். மறைமுக போட்டிகளும் ஓரளவு குறையும். நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் புதிய புதிய சிந்தனையை பயன்படுத்தி புதிய புதிய தந்திரங்களை பயன்படுத்தி மந்திரம் போட்ட மாதிரி மாபெரும் வெற்றிகளை சந்திக்க முடியும். ஃபோட்டோ ஸ்டுடியோ சம்பந்தப்பட்ட புகைப்படம் எடுக்கக்கூடிய தொழிலில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய அகம் சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கல்லும் முள்ளும் நிறைந்ததுதான் கலிகால வாழ்க்கை என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க குறுங்காலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது முற்பகலிலேயே முன்னேற்றமான சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. மனோகாரகன் சந்திர பகவான் இருக்கிறதுனால மன சந்தோஷம், மன வலிமை இன்றைய நாளில் அதிகரிக்கும். பின்னாடி வரக்கூடிய ஒரு சில சூழல்களை முன்னாடி தெரிந்து கொள்ளக்கூடிய பக்குவங்கள் மிகுதியாகும். கால்நடை மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு கணிசமான மன நிம்மதி அப்படிங்கிறத விட பொதுமக்களிடையே கௌரவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பஞ்சம் வரும் நேரத்தில் தஞ்சம் கொள்ள சொந்த பந்தம் உதவாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வித்தக விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு இயற்கை உணவுகளில் ஈடுபாடு காட்ட வேண்டிய நாள். அதாவது ஆர்கானிக் உணவு என்று சொல்லக்கூடிய இயற்கை உணவுகளை சமைப்பது, இயற்கை உணவுகளை சாப்பிடுவதற்குண்டான விஷயங்களை அதாவது உங்களுக்கான விஷயத்தில் பட்டியலிட்டு வைப்பது நல்லது என்ற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. பாக்கிய ஸ்தானாதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பெண்களுக்கான தகுதிகளும் பெண்களுக்கான வருமானங்களும் பெண்களுக்கான வெகுமானங்களும் மிகுதியாகும். மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கருணை காட்டுவதில் வள்ளலார் போலவும் வீரம் காட்டுவதில் ஐயனார் போலவும் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க அம்பிகை தேவியை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனைகளில் ஈடுபட வேண்டிய நாள். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் பிராபலம் இருந்தாலும் அந்த பிராபலத்திலிருந்து விலகி மிகப்பெரிய பிரபல்யங்கள் கிடைக்கக்கூடிய அளவுக்கு பிரார்த்தனைகளில் ஈடுபடக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. கடந்த காலங்களில் நீங்கள் செய்த அர்ச்சனைகளுக்கு உங்களுக்கான பிரச்சனைகள் விலகி கர்ஜனையோடு வளம் வரக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய நாளில் மிகுதியாகும். ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கு அரசாங்க வகையில் அனுகூலம் அல்லது ஆதாயங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உரிமை என்ற அம்சத்தையும் உறவு என்ற பாசத்தையும் விட்டு கொடுக்காமல் வாழ்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க வரதர் சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைச்சி பெரிய பெரிய லாபங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்க போகுது. விவசாயம் சார்ந்த துறைகளில் ஒரு சில பேருக்கு ஈடுபாடு அதிகரிக்கும்.
விவசாயம் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் ஏற்பட்ட அலைச்சலுக்கு மேலான விளைச்சல்கள் அதிகரிக்கும். சமூக சேவையில் உள்ளவர்களுக்கு அதாவது உங்களுக்கான சுமூகமான உறவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வங்கக்கடலில் புயல் வந்தால் சென்னை நகரில் மழை பெய்யும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க தேவி செல்வநாயகி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது இரண்டாம் இடத்ததிபதி குடும்பாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வாழ்க்கை துணையால் வரவுகள் பெருகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும். மனித வள ஆர்வலர் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த கௌரவம் கிடைக்கக்கூடிய திடீர் பிரபல்யங்கள் உதயமாகக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கற்பப்பையும் கடவுள் சிலையும் கண்ணியத்தின் புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு திருமண செய்திகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது மீன ராசியை சேர்ந்தவங்களில் திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகும். சனி பகவானும் சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால மறுமணத்தை எதிர்நோக்கியுள்ள ஒரு சில பாக்கியவான் பாக்கியவதிகளுக்கு நல்ல திருமணம் அமையும். சகோதரி வகையில் சுப செய்தி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். தோல் வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் பால் வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் பண வரவு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விருதுக்கு முத்தம் கொடுத்து வெற்றியை கட்டி தழுவி சிகரத்தை தொட்டு பார்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசியை சேர்ந்தவங்க பக்தலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.